السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ருக்கையா பின்த் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலாரின் இரண்டாவது மகளாவார்கள். அவர்கள் அபூ லஹபின் மகன் உத்பாவை மணந்திருந்தார்கள். அண்ணலாருக்கு நபித்துவம் கிடைத்து மக்களிடையே இஸ்லாமிய பரப்புரையை தொடங்கியதும் அபூ லஹபின் உத்தரவின்படி உத்துபா ஹஜ்ரத் ருக்கையா ரலியல்லாஹு அவர்களை தலாக் செய்துவிட்டான். அதன் பிறகு ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவருடன் மறுமணம் நடந்தது. அவர் மூலம் அப்துல்லா என்ற ஆண் குழந்தை பிறந்தது. ருக்கையா ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவருடன் ஹபசாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். இந்த ஹிஜ்ரத்தின் போது அன்னலார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருக்கு அடுத்தபடியாக இந்த உம்மத்தில் மனைவியுடன் ஹிஜ்ரத் செல்லும் முதல் நபர் உஸ்மான் ரலியல்லாஹ் அவர்களே என புகழ்ந்தார்கள். சில காலங்களுக்கு பிறகு இருவரும் ஹபசாவிலிருந்து மக்காவுக்கு வந்தார்கள். பிறகு மீண்டும் மதினாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். பத்ரு போர் நடைபெற்ற வேளையில் ருக்கையா ரலியல்லாஹ் அவர்கள் கடுமையாக நோயுற்றதால் அவரின் கவனிப்புக்காக உஸ்மான் ரலியல்லாஹ் அவர்களை மதினாவிலே இருக்குமாறு அண்ணலார் கூறிவிட்டார்கள். அந்நோய் அதிகரித்து ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ருக்கையா ரலியல்லாஹ் அவர்கள் வஃபாத்தானார்கள். ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். அண்ணலார் பத்ரு போருக்காக சென்றிருந்த காரணத்தால் இந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ள இயலவில்லை. பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் இங்கே இருக்கு. தீனை பாதுகாப்பதற்காக தன்னுடைய சொந்த நாட்டை, தன்னுடைய சொத்தை, செல்வங்களை எல்லாம் இழந்து ஹிஜ்ரத் செஞ்சிருவாங்க. வேறு பக்கம் எங்கே நிம்மதியாக இருக்கும், எங்கே தீனுக்கு பாதுகாப்பாக இருக்கும், அந்த இடத்த நோக்கி போகிறது. இது ஒரு முஸ்லீம்களுக்கு இது ஒரு நிலை. எனவே இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிறந்த பூமி, வாழ்ந்த பூமி, சம்பாரித்த பூமி அப்படிலாம் இல்லை. தீனை பாதுகாக்க இங்கே ஒரு பிரச்சனையாக நாங்கள் கிளம்பிடுவோம், அவ்வளோதான். எங்களுக்கு தேவை தீன். மௌத்து எங்கேயோ வரப்போது, எங்கேயோ அடக்கமாக போகிறோம். இந்த பூமி தான் என்றைக்குமே. மறுமே எங்களுக்கு நிரந்தரமாக சந்தோஷமாக நல்லா தான் இருக்கணும், அவ்வளோதான். எங்கெங்கேயோ வாழ்ந்தவங்கெல்லாம் இங்கே ஷஹீதாகி இங்கே அடக்கமாக இருக்காங்க. அப்போ ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்காங்க. எனவே ஹிஜ்ரத் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ள பெண்கள், குழந்தைங்களோட இதெல்லாம் ஒரு இந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம பேசணும். பாருங்கள், ஹிஜ்ரத் செஞ்சுருக்காங்க. இப்ராஹிம் நபி ஹிஜ்ரத் செஞ்சுருக்காங்க, லூத்து நபி ஹிஜ்ரத் செஞ்சுருக்காங்க. அதே அடிப்படையில் தான் சஹாபாக்கள் ஒரு குழுவே ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், அல்லாஹ்வின் வளமான ஏற்பாடு. அல்லாஹ் தஆலாவின் அழகிய ஏற்பாட்டை பாரீர். உலகில் அதிகமான பயன்படுகின்ற பொருட்களை பரவலாக ஆக்கியுள்ளான். உதாரணமாக காற்று, தண்ணீர் போன்றவை.
உணவாக பயன்படுகின்ற ஆட்டை பற்றி நாம் சிந்திப்போம். உலகில் தினசரி லட்சக்கணக்கிலும் பக்ரீத் பெருநாட்களில் கோடிக்கணக்கிலும் ஆடுகள் அறுக்கப்படுகின்றன. இதனால் அந்த இனத்தில் குறைவு ஏற்பட்டதாக எங்கும் எப்போதும் நாம் கேள்விப்பட்டதில்லை. ஏனென்றால் பரவலாக பயன்படும் பொருளில் அல்லாஹ் அருள் வளத்தை ஏற்படுத்தியுள்ளான். இது அல்லாஹ் மனிதர்கள் மீது செய்த மிகப்பெரிய அருளாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, சஜிதா திலாவத் செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களின் நடுவே சஜ்தாவுடைய அத்தியாயத்தை ஓதினால் சஜ்தா செய்வார்கள். தரையில் தலை வைக்க சிலருக்கு இடம் கிடைக்காத அளவுக்கு நாங்களும் சஜ்தா செய்வோம் என இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். குறிப்பு: சஜ்தாவுடைய ஆயத்தை ஓதுபவரும் ஓதுவதை செவிசாய்த்து கேட்பவரும் சஜ்தா செய்வது வாஜிபாகும். அல்லாஹ். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, நோயாளியை நலம் விசாரித்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை நலம் விசாரிப்பார்கள், ஜனாசாவில் கலந்து கொள்வார்கள், அடிமைகளின் அழைப்பையும் ஏற்றிடுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, யாசின் சூரா ஓதுதல். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் உண்டு. குர்ஆனின் இதயம் யாசின் சூறாவாகும். இதை ஓதுபவருக்கு 10 முறை குர்ஆனை ஓதிய நன்மை அல்லாஹ் தஆலா அருளுகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எனவே தான் நமக்கு என்ன செய்யணும், ஃபாத்தியால யாசினை ஓதுறோம், 10 குர்ஆன் ஓத நன்மை என்பதாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஜமாத்துக்காக பள்ளிவாசல் செல்லுதல். எவர் ஜமாத்துடன் தொழுவதற்காக பள்ளிவாசல் செல்கிறாரோ அவரின் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஒரு நன்மை எழுதப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்பினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, மறைந்ததுக்கும் கேட்டல், மறைந்திருந்து கேட்கல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம்மிடம் மறைக்க நினைத்த ஒரு விஷயத்தை ஒருவர் பேசும்போது அதை மறைந்திருந்து அவர் கேட்டால் மறுமை நாளில் அத்தகையவர் காதில் கண்ணாடியை உருக்கி ஊற்றப்படும் என கூறினார்கள். ஒருவர் மறைக்க வேண்டும் என்ற விஷயத்தை, தம்மிடம் மறைக்க நினைத்த ஒரு விஷயத்தை ஒருவர் பேசும்போது அதை மறைந்திருந்து அவர் கேட்டால் மறுமை நாளில் அத்தகையவர் காதில் கண்ணாடியை உருக்கி ஊற்றப்படும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக பற்றில்லாண்மை வெகுமதி. சொர்க்கத்தை விரும்புகிறவர் நன்மைகளை விருந்து செய்வார், நரகத்திற்கு பயப்படுகிறவர் ஆசைகளை மறந்து விடுவார், மரணத்தை எதிர்பார்த்திருப்பவர் ருசியை விரும்ப மாட்டார், உலக பற்றை துறந்தவருக்கு துன்பங்கள் துரும்பாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சொர்க்கத்தை விரும்புகிறவர் நன்மைகளை விருந்து செய்வார், நரகத்திற்கு பயப்படுகிறவர் ஆசைகளை மறந்துடுவார், மரணத்தை எதிர்பார்த்திருப்பவர் ருசியை விரும்ப மாட்டார், உலக பற்றை துறந்தவருக்கு துன்பங்கள் துரும்பாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஸஹ்ஃபுல் ஈமான் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, சுவனத்தாரின் ஆடை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவர்களின் மீது சுந்தூஸ், இஸ்தபரக் போன்ற பச்சை நிற பட்டாடைகள் இருக்கும். இன்னும் அவர்கள் வெள்ளி கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருப்பார்கள்.
அன்றியும் அவருடைய இறைவன் அவர்களுக்கு பரிசுத்தமான பானம் புகட்டுவான். நிச்சயமாக இது உங்களுக்கு நற்கூலியாக இருக்கும். உங்களுடைய முயற்சியும் நன்றிக்குரியதாக ஆகிவிட்டது என அந்த சொர்க்கவாசியிடத்தில் கூறப்படும் என சூரா தஹரிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். எல்லா நோய்க்கும் மருந்து. ஒரு முறை நபிசாஸ்லாம் அவர்களிடம் வந்திருந்த ஜிப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், முகமதே, உங்களுக்கு ஏதும் சிரமமா என வினவியதற்கு ஆம் என்றார்கள். அன்னலார் அப்போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இந்த துவாவை ஓத சொன்னார்கள். பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யூதீக மின் ஷர்ரி குல்லின் நஃப்ஸின் வ ஐனின் ஹாசிதீன் பிஸ்மில்லாஹி அர்கீக வல்லாஹு யஷ்ஃபிக என்ற துவாவை ஓத சொன்னார்கள். அர்த்தமானது, தங்களுக்கு சிரமம் ஏற்படுகின்ற யாவற்றிற்கும் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். எந்த உயிரினத்தின் தீங்காக இருந்தாலும் அல்லது பொறாமைக்காரர்களின் கண் திருஷ்டியாக இருந்தாலும் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். அல்லாஹ் தங்களுக்கு சுகம் தருவானாக என கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபு சைத் ரலியல்லாஹு அறிவித்ததாக திர்மிதி சஹீஹ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. பாருங்க, இந்த துவா கண் திருஷ்டிக்கும் கேட்கக்கூடிய துவா. 10வது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே, கலப்பற்ற முறையில் நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு பெறுங்கள். உங்கள் இறைவன் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை சுவன சோலைகளில் நுழையச் செய்வான். சூரா தஹரீம். அல்லாஹ் எந்த அளவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.